ஏழு அப்படிங்கிறது உங்களுடைய திருமண ஸ்தானம். உங்க லைஃப் பார்ட்னர் எப்படிப்பட்டவர், படிச்சவரா, வசதியானவரா, வெளிநாட்டில் இருக்கிறவரா. ரெண்டாவது பிரயாணம். இந்த பிரயாணம்ங்கிறது வந்து தொலைதூர பிரயாணம். உங்க லக்னத்திலிருந்து மூணாவது வீடுங்கிறது சிறிதூர பிரயாணம். இந்த பிரயாணம் வந்து நீங்க வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாட்டுல எக்ஸ்போர்ட் பண்றது, இம்போர்ட் பண்றது, இந்த மாதிரி பிஸ்னஸ், விசாரணை, வழக்கு விசாரணைக்கு வர்றது, நீங்க ஆஜர் ஆவறது, வழக்கு விசாரணை, போகம், சன்மானம், விவாகம், சந்தோஷம், மரணம், ஜன வசீகரம். எனக்குமே ஜன வசீகரம் வேணும். ஜனவசியம் இருந்தால் தான் என் கோயிலுக்கு கூட்டம் வரும். கரெக்டு தானே? அப்ப எனக்கு ஏழுக்கு அதிபதி யாருன்னு பார்த்து அவருக்கு பூஜை புனஸ்காரம் நான் கரெக்டாக பண்றேன் அப்படின்னா தான் இந்த ஜன வசீகரம் வரும். இதை தான் இன்னைக்கு ஆன்லைன்ல இருக்கிறாங்க, ஜனவசியமை. உங்க பிசினஸ்ல கூட்டமே இல்லையா, மக்கள் உங்களை தேடி வரணுமா, ஜனவசியமை அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. இந்த ஜனவசியமை எப்படி தயாரிக்கிறது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல சொல்லித்தரேன். அப்ப எனக்கு இதெல்லாம் வேணும், நான் அரசியல்ல நிக்கிறேன், எனக்கு ஜனவசியம், தொண்டர்கள் நிறைய பேர் வேணும், அப்பதான் நான் ஜெயிக்க முடியும், ஊர்ல நான் செல்வாக்கானா இருக்கணும் அப்படின்னா உங்க லக்னத்திலிருந்து ஏழாவது வீட்டை நீங்க ஆராய்ச்சி பண்ணணும்.